வணக்கம் வியூவர்ஸ். கோவில்களும் தகவல்களும் வரிசையில் கீழ்கட்டளை பல்லாவரம் சுப்பிரமணியம் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அபீத குஜாம்பா சமேத அருணாச்சலேஸ்வர கனகதுர்க்கை அம்பிகையின் ஆலயத்தில் சரபேஸ்வரர், சூலினி, பிரத்யங்கரா தேவி ஆகிய தெய்வங்களுக்கு அமாவாசை தோறும் மகா சர்வ சத்ரு நாசினி மிளகாய் ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமம் செய்து வருகின்றனர். இந்த ஹோமம் பிரத்யங்கரா தேவிக்கு ஒவ்வொரு நாளும் செய்யலாம். குறிப்பிட்ட நாளில் செய்வது ரொம்ப விசேஷம். என்னென்ன காலங்கள் என்று பார்த்தால் தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை நவமி, பஞ்சமி, கிரகண காலங்கள் மற்றும் அவரவருடைய ஜென்ம நட்சத்திரம் தினங்களில் செய்வதால் அம்பாள் மிகவும் சந்தோஷமடைவாள். நமக்கெல்லாம் வேண்டிய வரமும் கொடுப்பாள். இந்த பிரத்யங்கரா ஹோமம் எதற்காக செய்கிறோம், ஏன் மிளகாயால் செய்கிறோம் என்றால் நரசிம்மரை சாந்தப்படுத்துவதற்காக சரபேஸ்வரர் எட்டு திக்கில் உள்ள தேவர்களிடமிருந்து ஆயுதத்தையும் சூலினி பிரத்யங்கரா என்று சொல்லக்கூடிய இரண்டு சக்திகளில் இரண்டு ரக்கையாகவும் சிம்ம சரீரமும் மனித உருவமும் கலந்த ஒரு உருவமாக சரபேஸ்வரர் இருக்கிறார். அந்த சரபேஸ்வரருக்கு பலம் எங்கு இருக்கிறது என்றால் வலது பக்கத்தில் தான் இருக்கிறது. அதனால்தான் முக்கால்வாசி தர்மம் பண்ணுவதாக இருக்கட்டும், அடுத்தவர் மீது ஒரு பிரயோகம் பண்ணுவதாக இருக்கட்டும், அம்பு எய்வதோ வாள் வீசுவதோ தர்மம் செய்வதோ தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் வலது பக்கத்தில் வலது கையால் தான் செய்கிறோம். அந்த வலது கையாக இருப்பது மகா பிரத்யங்கரா தேவி தாயார்தான். இந்த மிளகாய் ஹோமம் செய்வதை விட மிளகு, அதைவிட சிறந்தது வெள்ளை மிளகு. இவற்றால் ஹோமம் செய்யும் போது நம் மனதில் உள்ள எண்ணங்கள் முதலில் சுத்தமாகும். அப்படியென்றால் மனசு மிக சுத்தமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சங்கல்பம் செய்து கொண்டு செய்ய வேண்டும். சுத்தமான ஒரு காரியத்தை சரியான நேரத்தில் செய்தல் வேண்டும். மிளகாய் திருஷ்டிக்கு உகந்தது. அதனால்தான் உப்பு மிளகாய் சுற்றி நம்ம பெரியவர்கள் எல்லாம் திருஷ்டி கழிப்பது வழக்கம். இந்த மிளகாய் ஹோமத்தில் அம்பாள் அந்த எரிச்சலை ஏற்றுக்கொள்கிறாள். பகலாமுகி அப் என்று சொல்லக்கூடிய அனைத்திலும் இருக்கக்கூடிய பராசக்தி இந்த மிளகாய் ஹோமம் பண்ணும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கமறல்கள் எரிச்சல்கள் எல்லாம் அடக்கி அதை தானே ஏற்றுக்கொள்கிறாள். ஆலகால விஷத்தை உண்டு சிவபெருமான் இந்த உலகம் உய்யும் பொருட்டு எப்படி காப்பாற்றினாரோ அதே மாதிரி இந்த மிளகாயினுடைய எரிச்சல்கள் மிளகாய் காரத்தையெல்லாம் அம்பாள் உள்வாங்கிக் கொண்டு நமக்கு நல் பிரதிபலனாக நல்லது செய்கிறார். அதன் தத்துவம்தான் இந்த மிளகாய் ஹோமம். பிரத்யங்கரா தேவிக்கு இந்த மிளகாய் ஹோமம் செய்வதாலும் அபிஷேகம் செய்வதாலும் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவதினாலும் முதலில் நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள்.
எதிரிகள் என்றால் நம் சரீரத்தில் ஏற்படும் உபாதைகள், மனக்கவலைகள், திருமணம் கைகூடாதது, குழந்தை பாக்கியம் இல்லாதது, இது போன்ற குறைகள் கூட தான் நீங்கும். எதிரிகளின் தொல்லைகளும் எல்லாம் விலகும். அமாவாசை தோறும் இந்த மிளகாய் ஹோமம் செய்வது ரொம்ப சிறந்தது. இந்த அம்பாளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ரத்தையாக பக்தியாக மிளகாய் ஹோமம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும் என்பது திண்ணம். இந்த ஹோமம் செய்வதால் ராஜசத்ரு, பகிசத்ரு, அந்த சத்ரு, பந்து சத்ரு, மித்ர சத்ரு, குரூர சத்ரு, நேத்திர சத்ரு, மனச்சத்ரு, அந்யோன்ய சத்ரு இவைகள் எல்லாம் விலகும். செல்வம் பெருகும். செல்வம் பெருகுவதற்கான தடைகள் நீங்கும். கல்வி செல்வம் பெருகும். குழந்தை பாக்கியம் கிட்டும். நவகிரக தோஷம் நீங்கும். திருமணம் கைகூடும். சரீர உத்வேகம் அடையும். நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த மிளகாய் ஹோமத்தில் கலந்து கொண்டு பயனடையுங்களேன். நன்றி.
வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பற்றி உன் பாதத்தை பணிந்திடுவோம் அனுதினமும் பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பற்றி உன் பாதத்தை பணிந்திடுவோம் அனுதினமும் பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றி தர பாண்டவர்க்கு சுயம்புவென வந்தாயே நீ ஐவர் பாடியதிலே, நீ ஐவர் பாடியதிலே. வெற்றி தர பாண்டவர்க்கு சுயம்புவென வந்தாயே நீ ஐவர் பாடியதிலே, நீ ஐவர் பாடியதிலே. கொட்டுகிற வடமிளகாய் அக்கினியில் கமரலின்றி உள்வாங்கிடும் தேவியே, உள்வாங்கிடும் தேவியே. ஆநிலையில் அர்ச்சனைகள் செய்வதினால் அகமகிழும் அகிலாண்ட தேவி நீயே, அகிலாண்ட தேவி நீயே. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வங்க கடல் கரையருகில் மங்களங்கள் தந்தருள்வாய் சோழிங்க நல்லூரிலே, சோழிங்க நல்லூரிலே. வங்க கடல் கரையருகில் மங்களங்கள் தந்தருள்வாய் சோழிங்க நல்லூரிலே, சோழிங்க நல்லூரிலே. தாங்கும் திருவுளம் கொண்டு தயவுகள் செய்கின்ற காருண்ய கடலலையலே, காருண்ய கடலலையலே. உங்கள் சந்நிதியில் நின்றோர்க்கு முட்டிரக்கல் எனும் பூஜையில் வாஞ்சையினை காட்டுவாயே. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவி. தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை, பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பற்றி உன் பாதத்தை பணிந்திடுவோம் அனுதினமும் பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பற்றி உன் பாதத்தை பணிந்திடுவோம் அனுதினமும் பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றி தர பாண்டவர்க்கு சுயம்புவென வந்தாயே நீ ஐவர் பாடியதிலே, நீ ஐவர் பாடியதிலே. வெற்றி தர பாண்டவர்க்கு சுயம்புவென வந்தாயே நீ ஐவர் பாடியதிலே, நீ ஐவர் பாடியதிலே. கொட்டுகிற வடமிளகாய் அக்கினியில் கமரலின்றி உள்வாங்கிடும் தேவியே, உள்வாங்கிடும் தேவியே. ஆநிலையில் அர்ச்சனைகள் செய்வதினால் அகமகிழும் அகிலாண்ட தேவி நீயே, அகிலாண்ட தேவி நீயே. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யட்ச தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. உன் பாதத்தை பணிந்திடுவோம் அனுதினமும் பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே.
பற்றி உன் பாதத்தை பணிந்திடுவோம் அனுதினமும் பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவியே. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. பிரத்யக்ஷ தெய்வம் துணை, பிரத்யங்கராவே துணை. வெற்றிகளை தந்தருளும் சக்தி வடிவானவளே பிரத்யங்கரா தேவியே, பிரத்யங்கரா தேவி.